இது ஜஸ்ட் ஆரம்பம் மட்டும்தான். இன்னும் போக போக நீங்கள் எதிர்பார்க்காத நிறைய விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே விஷயம், எங்கள் அமைப்புக்கு நீங்கள் உண்மையாக இருக்கணும். அப்படி நீங்கள் இருக்கிற வரைக்கும் உங்களோட வாழ்க்கை இனி வேற மாதிரி மாறும்னு நான் ப்ராமிஸ் பண்ணித்தரேன் என்று சங்கர் ராஜேஸ்வரனுக்கு உறுதியளிக்க அவரும் புரிந்தது போல தலையசைத்தார். சரி, எனக்கு இங்கே இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குது, அப்போ நான் கிளம்புறேன். விடைபெற்ற சங்கர் தன்னுடைய பிரீஃப் கேஸை மூடி எடுத்துக்கொண்டு கிளம்ப ராஜேஸ்வரன் மிக ஆர்வமாக அந்த புத்தகத்தை புரட்டினார். ஹீலிங் ஆர்ட்ஸ் காலேஜில் பாடங்களுக்கு அடுத்தபடியாக உடற்கல்விக்கும் முக்கியத்துவம் கொடுத்தனர். பார்ப்பதற்கு மற்ற நார்மல் காலேஜ்களில் இருப்பதைப் போல தெரிந்தாலும் இங்கு விளையாட்டுகளுக்கு ஈடாக தற்காப்பு கலைகளின் நுட்பங்கள் அதற்கான ஸ்பெஷலிஸ்டுகள் மூலம் மிக தீவிரமாக சொல்லித்தரப்பட்டது. அந்த ட்ரைனிங் கிளாஸ் ரொம்பவே கடுமையாக இருந்தது. 2 மணி நேர கிளாஸில் இடையிடையே ஒரு சில நிமிடங்கள் மட்டும்தான் பிரேக் கொடுக்கப்பட்டது. இந்த பயிற்சிக்காக முதலில் அந்த காலேஜில் படித்த மொத்த ஸ்டூடெண்ட்களையும் குரூப் குரூப்பாக பிரித்தனர். அக்ஷரா, போஸ் போன்றவர்கள் 25வது குரூப்பில் இருக்க, ஹரிஷ் அவர்களுக்கு மிக நெருக்கமாக இருந்த 24வது குரூப்பில் இருந்தான். ஹரிஷ் ஏற்கனவே தற்காப்பு கலைகளில் சிறப்பு பயிற்சி பெற்றவன் என்பதால் அங்கு சொல்லிக் கொடுக்கப்பட்ட அடிப்படை பயிற்சிகளை அவன் சில நிமிடங்களிலே கற்றுக்கொண்டான். அதனால் மெதுவாக அங்கிருந்து நகர்ந்தவன் ஒரு நிழலான இடத்தை பார்த்து ரிலாக்ஸாக சாய்ந்து உட்கார்ந்தான். அப்போது சடனாக அவனுடைய கழுத்து பகுதியில் சில்லென்று உணர்ந்தவன் நிமிர்ந்து பார்க்க அங்கு மலர்ந்த முகத்துடன் சந்தனா நின்று கொண்டிருந்தாள். அவளுடைய கையில் வாட்டர் பாட்டில்கள் இருக்க அதில் ஒன்றை விளையாட்டாக ஹரிஷின் கழுத்தில் வைத்திருந்தாள். ஹரி, உனக்கு தண்ணி வேணுமா? சந்தனா கேட்க, பேபி, நீ கொடுக்கறது விஷமாவே இருந்தாலும் அதை நான் வேணான்னு சொல்லுவேனா என்று பதிலுக்கு கண்ணடித்தான் ஹரிஷ். அவன் திடீரென அப்படி செய்ததும் வெட்கத்தில் முகம் சிவந்த சந்தனா, ஹரி, நம்ம காலேஜில் இருக்கோம், இது வீடு இல்லை என்று அவளுக்கே கேட்காத வகையில் மிக மெதுவான குரலில் கூறினாள். நின்று கொண்டிருந்த அவளுடைய கைகளை பிடித்து இழுத்து தன் பக்கத்தில் உட்கார வைத்த ஹரிஷ் அவளுடைய தோள்களில் கை போட அவளும் அதன் மீது நன்றாக சாய்ந்து உட்கார்ந்தாள். சந்தனாவின் கிளாஸில் படித்து கொண்டிருந்த சில மாணவர்கள் அந்த காட்சியை பார்த்து அதிர்ச்சி அடைந்தனர். அவர்கள் கிளாஸிலேயே அழகாக இருந்த சந்தனாவை சீக்கிரட்டாக லவ் பண்ண ஆரம்பித்திருந்த அவர்களுக்கு அவள் இன்னொரு ஆணின் தோளில் சாய்ந்து அமர்ந்திருப்பதை பார்த்து பொறாமையாக இருந்தது. ஏய், அது நம்ம கிளாஸ் சந்தனா தானே? அவ பக்கத்தில் இருக்கிற அந்த பையன் யாரு? அவளோட பாய் ஃப்ரெண்டா? ரெண்டு பேரும் ஒன்னாவா படிக்க வந்தாங்க? ஒருவன் கேட்க, இல்லை அது பாய் ஃப்ரெண்ட் இல்லை இன்னொருவன் பதில் சொன்னான். அப்பாடா என்று கேட்டவன் நிம்மதி பெருமூச்சு விடும் முன்பாகவே அவளோட ஹஸ்பண்ட் என்று கோரஸாக பதில் வந்தது. என்ன, சந்தனாவுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? கேள்வி கேட்டவனின் இதயம் டப் என்று வெடிக்கும் சத்தம் வெளியில் கேட்க மற்றவர்கள் ஒரு கேலி சிரிப்புடன் அவனை பார்த்தனர். நாம் என்ன ஸ்கூல் முடிச்சுட்டு டிகிரி படிக்கவா காலேஜுக்கு வந்திருக்கோம்?
எல்லாரும் கல்யாணம் ஆகாமல் சின்ன பசங்களாகவே இருக்கிறதுக்கு. இங்கே படிக்கிறதுல பாதி டிக்கெட் ஆல்ரெடி கல்யாணம் ஆனது தான். அதுவும் சந்தனாவுக்கெல்லாம் கல்யாணம் ஆகி கிட்டத்தட்ட 3 வருஷம் ஆக போகுதுன்னு கேள்விப்பட்டேன். பதில் சொன்னவன் எக்ஸ்பிளைன் செய்ய கேட்டவன் ஹரிஷை வெறுப்பாக பார்த்தான். அவர்கள் ஹரிஷை பார்த்து புகைந்து கொண்டிருந்த அதே நேரத்தில் அவர்கள் கிளாஸில் இருந்த இன்னொரு அழகான பெண்ணும் ஹரிஷை நோக்கி சென்று கொண்டிருந்தாள். ஹரிஷை நெருங்கிய அக்ஷரா கையில் இருந்த வாட்டர் பாட்டிலை அவனிடம் நீட்டினாள். நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பீங்க, இந்தாங்க கொஞ்சம் தண்ணி குடிங்க என்று புன்னகையுடன் கூறியவளை வினோதமாக பார்த்தான் ஹரிஷ். அக்ஷரா வேண்டுமென்றே சந்தனாவை கண்டுகொள்ளாமல் ஹரிஷுடன் மட்டும் பேச அவள் கையில் இருந்த பாட்டிலை வெடுக்கென்று பிடுங்கினாள் சந்தனா. ரொம்ப தாகமாக இருக்கு, தண்ணி வேணும்னு நினச்சேன், நீங்களே கொண்டு வந்துட்டீங்க, thank you Akshara. சந்தனாவின் குரலில் இருந்த குழைவு அவள் முகத்தில் இல்லை. சந்தனாவின் பக்கத்தில் இருந்த வாட்டர் பாட்டில்களை கவனித்த அக்ஷராவும் எதுவும் பேசாமல் அவளை பார்த்து சிரித்து மட்டும் வைத்தாள். என்னது அது, நம்ம ஆளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சும் எங்கே போனாலும் இவ ஹரி பின்னாடியே வால் பிடிச்சிட்டு வந்துடுறா அப்படின்னா நான் சந்தேகப்பட்ட மாதிரியே இவளுக்கு ஹரி மேலே ஏதாவது ஃபீலிங்ஸ் இருக்குமோ? யோசிக்கும் போதே சந்தனாவிற்கு எரிச்சலாக வந்தது. ஹரிஷ், நீங்கள் எனக்கு பண்ண ஹெல்ப்புக்காக நான் உங்களுக்கு ட்ரீட் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். அந்த கடன் இன்னும் பாக்கி இருக்கு. அக்ஷரா கூற, சந்தனா இது வேறையா என்று மனசுக்குள் நொந்து கொண்டாள். இப்போது அவளால் கோபத்தை வெளிப்படையாக காட்டக்கூட முடியாது. இந்த கொஞ்ச நாட்களாகத்தான் ஹரீஷோடு சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறாள். மறுபடியும் அவள் அக்ஷராவை ஏதாவது சொல்லி அது ஹரிஷை காயப்படுத்தினால் நிச்சயம் அவன் அவளை மன்னிக்க மாட்டான். அதோடு சந்தனா இன்னொன்றையும் கவனித்திருந்தாள். அக்ஷராதான் ஹரீஷிடம் ஆர்வமாக பேசினாளே தவிர ஹரீஷின் பார்வையில் அவள் மீது எந்த ஒரு தனிப்பட்ட ஆர்வமும் இல்லை. அவன் தன்னுடைய மற்ற நண்பர்களுடன் பேசுவதைப் போலத்தான் அக்ஷராவிடமும் இயல்பாக பேசினான். அப்படி இருக்கும்போது தான் தேவையில்லாமல் சந்தேகப்பட்டு குட்டையை குழப்பினால் அது தன்னுடைய வாழ்க்கையைத்தான் பாதிக்கும் என்று சந்தனா உணர்ந்தாள். அதனால் முடிந்தவரை அமைதியாக நடந்து கொள்ள முயற்சித்தாள். நான் இப்போல்லாம் கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருக்கேன். ஸோ நாம் எப்போ வேணாலும் சாப்பிட போகலாம். நீங்கள் ஃப்ரீயாக சாப்பாடு வாங்கி தரேன்னு சொல்லும்போது கூட வர்றதில் எனக்கு என்ன பிரச்சனை? அக்ஷராவின் கேள்விக்கு ஹரிஷ் விளையாட்டாக பதில் சொன்னான். சரி, அப்படின்னா கண்டிப்பாக நாம் போகலாம். அதுக்கு முன்னாடி இது எந்த வருஷத்தோடதுன்னு பார்த்து சொல்லுங்கள் என்று சொல்லியபடியே பழங்கால அரசிகள் தலைக்கு பயன்படுத்தும் ஹேர்பின் வடிவத்திலிருந்த ஒரு பொருளை ஹரிஷிடம் நீட்டினாள் அக்ஷரா. புத்திசாலியான அக்ஷராவிற்கு ஹரிஷிடம் பேசுவது சந்தனாவிற்கு கோபத்தை ஏற்படுத்துகிறது என்பது புரிந்துதான் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் காரணமே இல்லாமல் அவனுடன் சென்று பேசினால் அது ஹரிஷுக்குமே தன் மீதான அபிப்பிராயத்தை குறைக்கும் என்பதை உணர்ந்தவள் அவனுடன் பேசுவதற்காகவே ஒரு காரணத்தை உருவாக்கினாள். கடையில் சும்மா கிடந்த ஒரு பழங்கால பொருளை எடுத்து வந்து காண்பித்து அதை பற்றி கூறச் சொன்னாள்.
அவளுடைய திட்டம் நன்றாக வேலை செய்தது. அக்ஷரா ஹரிஷிடம் பிசினஸ் விஷயமாகத்தான் பேசுகிறாள் என்பதை பார்த்த சந்தனா அவர்கள் மீது வைத்திருந்த பொறாமை பார்வையை மாற்றினாள். ஆனாலும் தன்னுடைய ஒரு காதையும் கவனத்தையும் அங்கேதான் விட்டிருந்தாள். வாவ், இது உண்மையிலே ரொம்ப அழகா இருக்கு என்ற ஹரிஷ் அந்த பொருளின் தன்மையை பற்றி விளக்கத் தொடங்க இப்போது அக்ஷராவும் ஹரிஷுடன் ஆர்வமாக பேசுவது அங்கிருந்த மாணவர்களின் கவனத்தை ஈர்த்தது. இந்த ஹரிஷ் பொண்ணுங்களுக்கு இடையில ஏன் இவ்வளோ ஃபேமஸாக இருக்கான்? கடுப்பான ஹரிஷின் கிளாஸ் ஸ்டூடெண்ட் ஒருவன், ஹாய், உங்கள் பேர் அக்ஷரா தானே? எதுக்கும் நீங்கள் அவன்கிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளியே இருக்கிறது நல்லது. ஏன்னா நேற்று எங்கள் கிளாஸ் பொண்ணு ஒருத்தியோட ஃபோனை அவன் திருடிட்டதா காலையிலேயே எங்கள் கிளாஸில் ஒரு பெரிய பஞ்சாயத்து நடந்துச்சு. அவங்கிட்ட போய் இவ்வளோ காஸ்ட்லியான ஒரு பொருளை கொடுக்குறீங்க, கவனமாக பார்த்துக்கோங்க, தூக்கிட்டு ஓடிட போகிறான் என்று சொல்ல அதை கேட்ட மற்ற மாணவர்கள் சத்தமாக சிரித்தனர். உடனே அவனை அலட்சியமாக பார்த்த அக்ஷரா, அநேகமாக நீங்கள் காமெடி பண்ணுறீங்கன்னு நினைக்கிறேன். ஹரிஷை பற்றி உங்களுக்கு சரியாக தெரியல. எங்கள் கடையோட சீஃப் அப்ரைசரே அவர் தான். அதனால் உங்களோட இந்த மொக்க ஜோக்கெல்லாம் மூட்டை கட்டி வச்சுட்டு போய் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுற வழியை பாருங்கள் என்று முகத்தில் அடித்தது போல கூறியதும் அந்த ஸ்டூடெண்டின் முகம் சுருங்கி விட்டது. அவர்களை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தவர்களுக்கும் அக்ஷரா சொன்ன செய்தியை கேட்டு ஆச்சரியமாக இருந்தது. ஹரிஷை பற்றி தினம் தினம் வெவ்வேறு விதமாக கேள்விப்படும் ஒவ்வொரு விஷயமும் அவர்களுக்கு குழப்பத்தைத்தான் ஏற்படுத்தியது. அதற்குள் ஹரிஷ் அந்த பொருளை பற்றி சொல்லி முடித்திருக்க, உண்மையிலேயே நீங்கள் ரொம்ப கிரேட்டு தான். எங்கள் அப்பாவுக்கு கூட இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் தெரியல. ஆனால் நீங்கள் ஒரே பார்வையில் எல்லாத்தையும் சொல்லிடுறீங்க அக்ஷரா உற்சாகத்துடன் கூற, என் ஹஸ்பண்ட் இவ்வளோ டேலண்டான ஆளுன்னு இத்தனை நாளாக எனக்கே தெரியாமல் இருந்திருக்கே என்று சந்தனா இடையில் புகுந்தாள். அதுவும் அக்ஷராவின் முன்னிலையில் அந்த ஹஸ்பண்ட் என்ற வார்த்தையை அழுத்தி சொன்னாள். சந்தனா சொன்னதை கேட்டு அக்ஷராவின் மனம் ஏமாற்றத்தில் மூழ்கியது. இவளுக்கு முன்னாடி நான் ஏன் ஹரிஷை பார்க்காம போயிட்டேன் மனதிற்குள் நினைத்தவள் அவனை ஏக்கத்துடன் பார்த்தாள். ஆஹா, வண்டி வேற ஏதோ ரூட்ல எல்லாம் போகுது. டேய் ஹரிஷு, இப்போவே இந்த ட்ராக் மாற்றி விட்டுரு, இல்லாட்டி கடைசியில் ரெண்டு பேரும் சேர்ந்து ஓன் தலையை தான் ஃபுட்பால் மாதிரி உருட்டி விளையாடுவாங்க என்று அவனுடைய மைண்ட் வாய்ஸ் எச்சரிக்க ஹரிஷ் அவர்களிடம் ஏதோ சொல்ல வந்தான். அப்போது சரியாக, ஹரிஷ் தண்ணி குடிக்கிறியா என்று மூன்றாவதாக ஒரு பெண்ணின் குரல் கேட்டது. இப்ப யாரு என்ற திகைப்புடன் மூன்று பேரும் நிமிர்ந்து பார்க்க அங்கு பூஜா நின்று கொண்டிருந்தாள். சரியா போச்சு, இவ சும்மாவே ஆடுவா என்று சந்தனாவை நினைத்து ஹரிஷ் தலையில் கை வைக்க அங்கிருந்த ரெண்டு பெண்களையும் பார்த்த பூஜாவின் பார்வையில் ஒருவித திமிர்தான் தெரிந்தது. அதுவரை ஹரிஷை பொறாமையோடு பார்த்து கொண்டிருந்த மற்ற மாணவர்களால் இப்போது தங்களை கட்டுப்படுத்திக் கொள்ளவே முடியவில்லை. என்ன கொடுமை சார் இது! இந்த காலேஜில் படிக்கிற எல்லா அழகான பொண்ணுங்களும் அவங்கிட்டயே பேச போனா அப்ப நாங்களாம் என்னதான் பண்றது? அப்படி என்ன எங்ககிட்ட இல்லாதது அவங்கிட்ட இருக்குது? இதுக்கும் கல்யாணம் ஆனவன் வேற என்று வயிற்றெரிச்சலோடு ஹரிஷை முறைத்தனர். அதுவும் இந்த மொத்த காலேஜின் கனவு கன்னியான பூஜா ஹரிஷுக்கு தண்ணீர் கொண்டு போய் கொடுத்தது அவர்களுடைய மனதிற்குள் எரிமலையை பொங்கச் செய்தது. இல்லை பூஜா, நான் இப்பதான் தண்ணி குடித்தேன், என் ஒய்ஃப் கொண்டு வந்து கொடுத்தா என்று சந்தனாவை கை காட்டினான் ஹரிஷ். அதுக்காக இல்லை, நான் தேவையில்லாமல் உன்னை தப்பாக நினச்சி கண்டபடி பேசிட்டேன். அதுக்கு ஒரு சமாதானமாக தான் இந்த வாட்டர் பாட்டிலை கொடுக்குறேன். பூஜா கூலாக பதில் சொல்ல, மறுபக்கம் அதற்கு நேர் எதிராக சந்தனா அடுப்பில் வைத்ததைப் போல சூடாக இருந்தாள். இப்போதான் ஒருத்தியை சமாளிச்சுக்கிட்டு இருந்தேன், அதுக்குள்ளே இன்னொருத்தியா? ஐயோ ஆண்டவா, எதுக்கு தான் என் ஹஸ்பண்டை இவ்வளோ அழகாக புத்திசாலியாக படைச்சு இவளுகளுக்கு மத்தியில் கொண்டு வந்து விட்ட? மனதிற்குள் புலம்பிய சந்தனா பூஜாவை மேலிருந்து கீழாக பார்த்தாள். பூஜாவிற்கே தன்னை நினைத்து ஆச்சரியமாகத்தான் இருந்தது. என்னதான் இருந்தாலும் ஹரிஷிடம் தான் அப்படி நடந்து கொண்டது தவறு என்று நினைத்தவள் அவனிடம் மன்னிப்பு கேட்டு அந்த சிறிய பேப்பரில் எழுதி கொடுத்தாள். ஆனால் ஹரிஷ் அதை கண்டுகொள்ளாமல் போக அதை நினைத்து அவளுக்கு முதலில் கோபம் வந்தாலும் அதுவே ஹரிஷின் மீதான ஆர்வத்தையும் தூண்டியது. அதனால்தான் இப்போது மீண்டும் அவனிடம் வாட்டர் பாட்டிலை கொடுப்பது போல சமாதானம் பேச வந்தாள். அது ஒன்றும் அவ்வளோ பெரிய விஷயம் இல்லை பூஜா, நீயும் தெரியாம தானே அப்படி பேசின, it's okay, அதை நான் அப்பவே மறந்துட்டேன் சொன்ன ஹரிஷ் அந்த பேச்சை முடிவுக்கு கொண்டு வர நினைத்தான். அங்கிருந்த எல்லோரின் பார்வையும் தன் மீது குவிந்திருப்பது அவனுக்கு ஒரு மாதிரி சங்கடத்தை கொடுத்தது. நீ உண்மையாவே என்னோட மன்னிப்பை அக்செப்ட் பண்ணிட்டேனா நாம் என்னைக்காவது ஒரு நாள் ஃப்ரீயாக இருக்கும்போது டின்னர் சாப்பிட போலாமா என்று பூஜா கேட்டாள். ஹரிஷ் எந்த அளவுக்கு அவளை தவிர்க்க நினைத்தானோ அதே அளவிற்கு பூஜாவிற்கு அவனை பற்றி தெரிந்து கொள்ளும் இன்ட்ரெஸ்ட் அதிகமானது. பூஜா அவனை டின்னருக்கு கூப்பிட்டது சுற்றிலும் இருந்த மற்றவர்களின் காதிலும் விழ அவர்களால் அதை தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. இந்த பொண்ணுங்கெல்லாம் அப்படி என்ன கருமத்தை அவங்கிட்ட கண்டாங்க என்று கடுப்பானவர்கள் ஹரிஷை பார்வையாலேயே எரித்தனர். ஹரிஷ் எதுவும் செய்யாமலேயே அந்த காலேஜில் நிறைய எதிரிகளை உருவாக்கத் தொடங்கியிருந்தான். இப்போது சந்தனாவுடன் சேர்ந்து அக்ஷராவும் பூஜாவை கவனத்தோடு ஆராய்ந்தாள். ஏற்கனவே நமக்கு போட்டியா அவனுக்கு பொண்டாட்டின்னு ஒருத்தி இருக்கா, இதுல இவ யார் புதுசா, பார்க்க வேற ரொம்ப அழகா இருக்காளே என்று மனதிற்குள் யோசித்தாள். ஆனால் சந்தனாவிற்கோ பூஜா சொன்னதை கேட்டு பதட்டம் ஏற்பட்டது. பிசினஸ் லைனில் இருந்ததால் அவளுக்கு பூஜாவின் பேக்ரவுண்டை பற்றி நன்றாகவே தெரியும். அவளின் பார்வை ஹரிஷின் மீது விழுந்தால் எங்கே தான் அவனை இழந்து விடுவோமோ என்று பயந்தாள். அதனால் ஹரிஷ் என்ன பதில் சொல்லப் போகிறானோ என்று தவிப்புடன் அவனை பார்த்தாள். பூஜாவின் கேள்விக்கு ஹரிஷ் உடனே பதில் சொல்லாமல் அமைதியாக இருக்க சந்தனாவிற்கு திடீரென்று ஒரு யோசனை தோன்றியது. சடனாக ஹரிஷின் கையை பிடித்தவள், ஹரி, உன்னோட கிளாஸ்மேட் இவ்வளோ அக்கறையாக கூப்பிடும்போது வேண்டான்னு சொன்னால் நல்லா இருக்காது, நாம போகலாம் என்று தன்னையும் அந்த அழைப்பில் இணைத்து கொண்டாள். அதோடு நிற்காமல், அக்ஷரா எங்களோட நீங்களும் வாங்கல, நிறைய பேர் போகும்போது அது இன்னும் ஜாலியாக இருக்கும் என்று அக்ஷராவையும் துணைக்கு அழைத்தாள்.
பூஜா தன்னை டின்னருக்கு அழைத்ததை கேட்டும் சந்தனா கோபப்படாமல் இவ்வளவு ஸ்வீட்டாக பேசுவதை பார்த்த ஹரிஷுக்கு ஷாக்கிங்காக இருந்தது. இதற்காக பெரிய சண்டையை எதிர்பார்த்திருந்தவன் சந்தனாவின் திடீர் மாற்றத்தைக் கண்டு மகிழ்ச்சி அடைந்தான். அதனால் அவள் கேட்டதற்கு சம்மதமாக தலையை அசைக்கப் போகும்போது திடீரென்று ஒரு வாள் காற்றில் பறந்து வருவதைக் கண்டு திகைத்தான் ஹரிஷ். அது அக்ஷராவின் தோளில் உரசப்போவதை உணர்ந்தவன் சட்டென்று தாவி குதித்து அக்ஷராவை நகர்த்திவிட்டு அந்த வாளை எட்டி பிடித்தான்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.